அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஜிஓ நம்பர் ஒன் செவன்ட்டி எயிட்டுங்க. இது இப்போ த பிஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆன் யார் யாரெல்லாம் இப்போ அப்ளை பண்ணிகிட்ருக்காங்களோ தமிழ் மேஜருக்கு அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் படித்த கேண்டிடேட்க்கு எல்லாருக்குமே இது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை ஏற்படுத்திய ஜிஓ தாங்க. இது பற்றி ஒரு விரிவான பார்வை தான் பார்க்க போகிறோம். இப்போ இது எங்கே ஆரம்பிச்சதுன்னா யூஜிடிஆர்பி கடந்த வருடம் ஆரம்பிச்சதுங்க. இந்த இஷ்யூ பிரச்சனை ஆரம்பிச்சது. அதாவது அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் B.Lit படிச்சிருந்தா அது அரசு பணிக்கு பொருந்தாது, அது தகுதி இல்லை என்ற நிலையில் இருந்துச்சு. இப்போ அதன் அடிப்படையில் கடந்த யூஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி நடந்துச்சுங்க. அதில் எழுதுனவங்க எல்லா தேர்வர்களுக்குமே பாஸ் பண்ணாங்க. ஏறக்குறைய நூற்றி ஐம்பத்தி நாலு பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு நீங்கள் பாஸ் பண்ணிட்டாங்க, சான்றிதழ் சரிபார்ப்பு முடிச்சிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு பணிக்கு போனோம்னா நீங்கள் ஜிஓ எங்களுக்கு ஈக்குவலன் ஜிஓ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறுத்தி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ஏன்னா அந்த சிவி முடிச்சுட்டு மே மாதத்துக்கு அப்புறம் இது ஒரு நாலு மாதமாக இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துச்சுங்க. அதன் அடிப்படையில் இப்போ நிறைய பேருக்கு ஒரு பெருசாக இல்லைங்க. இப்போ அப்ளை பண்ணுறாங்க, கொடுக்கும்போது ஈக்குவலன் கொடுத்துறாங்க. இல்லை ஒரு சில பேர் நிறைய பேர் டைரக்ட் கொடுத்துட்டீங்க, இருந்தாலும் பிரச்சனை கிடையாதுங்க. நீங்கள் சிவி அப்போ அது ஈக்குவலன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுத்தா போதுமானது. இல்லை நீங்கள் ஈக்குவலன் கொடுத்துட்டு ஜிஓ அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இருந்தாலும் நம்ம எதுக்கு இது சொல்ல வரோன்னா, இது அப்போ அந்த கடந்த காலத்தில் அந்த நூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் அவங்க சேர்ந்து ஒன்றுபட்டு போராடி வாங்கினாங்க இந்த ஜிஓ. அதனால தான் இன்றைக்கி அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் யாராவது படித்து B.Lit முடிச்சிருந்தாங்களோ இன்றைக்கி அவங்க இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணதுக்கு முக்கிய காரணமே அவங்க தாங்க. ஏன்னா இந்த நேரத்தில் அந்த ஜிஓ வாங்குறதுக்கு யார் யார் அந்த நூற்றி ஐம்பத்தி நாலு பேருமே இப்பயுமே அவங்க தனியாக குரூப்பில் இருக்காங்க. இருந்தாலும் அந்த நேரத்தில் என்ன பண்ணாங்க, இதுக்கு நாங்கள் சம்மந்தம் கிடையாது, நாங்கள் பாஸ் பண்ண பாஸ் பண்ணிட்டாங்க. சிவிக்கு போனவங்க என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் எங்களுக்கு வந்து சிவிக்கு உள்ளார இல்லை, அதனால் நாங்கள் போகலன்னு சொல்லிட்டாங்க. அதாவது பாஸ் பண்ண முடியாதவங்க எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி விட்டுட்டாங்க. அதுக்கு பின்னாடி இப்போ அப்ளை பண்ணாதவங்க நமக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு அந்த நெருக்கடியான நிலையில் வரும்போது தான் இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல விஷயங்க. அப்போ தொடக்க புள்ளியாக நாம்ளே இப்போ ஆரம்பிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க என்ன ஒட்டுக்காக சேர்ந்துருந்தாங்க. நூற்றி ஐம்பத்தி நாலு பேருமே ஒட்டுக்காகவே போராடினாங்க. டான்சிக்கு போனாங்க, அண்ணாமலை யூனிவர்சிட்டி போனாங்க, ஹையர் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே மீட் பண்ணி கடைசியாக பத்தாவது மாதம் வாங்கினாங்க. இந்த போராட்டம் இப்போ இருபத்தி ஆறாவது மாதத்தில் அவங்க ஆரம்பிச்சதுங்க. அதுக்கப்புறம் கடைசியாக டேன்சியில் போயிட்டு அவங்க ஜிஓ பாஸ் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் ஹையர் எஜுகேஷனுக்கு அனுப்பிச்சி விட்டு அந்த ஜிஓ பாஸ் பண்ணி வர்றதுக்கு அவங்க பாருங்கள். ஏன்னா அந்த லெட்ரு அவ்வளோ சீக்கிரத்தில் ஜிஓ வாங்குறது பெரிய விஷயங்க. இங்கே பாருங்கள், இந்த டான்சிலேருந்து பா ஃபார்வர்ட் பண்ணது அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அது ஜிஓவாக வர நாள் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ஏழுங்க. அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அவங்க அழுத்தம் கொடுத்து அவங்க போராட்டம் உச்சகட்டமாக நடத்தியிருந்தாங்க. இப்போ நிறைய பேருக்கு தெரியாமல் போயிடுச்சுங்க. அந்த வரலாறு தெரிஞ்சுக்கணுக்கோசரம் தான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேங்க. உங்களுக்கும் நிறைய பேர் தெரியும். உங்கள் சர்க்கிளில் யார் யாரெல்லாம் அந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டி படிச்சிருந்தாங்களோ அவங்க நிறைய பேர் இதில் கலந்துருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் இந்த காணொலியை பதிவிட்டுருங்க. அதற்கு முன்னாடி வரைக்குங்க இது B.Lit வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோர்ஸ் தானே தவிர அது அரசு பணிக்கு ஏற்றது இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே யாருமே B.Lit அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் யாரெல்லாம் படிச்சிருந்தாங்களோ அவங்க இதில் போஸ்டிங் போக முடியாதுங்க. அந்த நிலை தான் காணப்பட்டுச்சு. ஆனால் அந்த நிலையை மாற்றி B.Lit வந்து பிஏ டிகிரிக்கு இணையானது, அது வேலைவாய்ப்பு பெற சரியானதுன்னு சொல்லிட்டு அந்த ஈக்குவலன் என்ற டிகிரி வாங்கியிருக்காங்க. இதன் அடிப்படையில் தான் இப்போ எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க. நிறைய நண்பர்கள் டைரக்ட் இது கொடுத்துட்டீங்க. இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் அக்டோபர் இப்போ பன்னெண்டு பதிமூணு பதிமூணு பதினாலு பதினஞ்சு நடக்கும். அப்போ நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஒரு சில பேர் இப்போ கொடுத்துருக்காங்க, ஈக்குவலன் கொடுத்துட்டு பின்னாடி ஜிஓ ஒன் செவன்ட்டி எயிட்டை அப்லோட் பண்ணிருக்காங்க. அதனால் யாரெல்லாம் நீங்கள் இப்போ டைரக்ட்னு கொடுத்தீங்களோ அதை நீங்கள் ஈக்குவலன் கொடுத்துட்டு இந்த ஜிஓ அப்லோட் பண்ண போதுமானதுங்க. அப்படி இல்லைனாலும் சிவி அப்போது இது சரி பண்ணிக்கலாம். நம்ம தரப்பில் இது எல்லாத்துக்கும் அந்த B.Lit குடும்பம்னு இப்போ திருப்பியுமே அவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் எப்பயுமே கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா இப்போ அவங்க செலக்ட் ஆனாலுமே எல்லாத்துக்குமே சென்னை கார்பரேஷனில் இருக்காங்க, பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கிறாங்க, ஏடி வெல்ஃபேரில் இருக்காங்க, எல்லா இதுலேயுமே இருக்காங்க. இருந்தாலும் அவங்க ஒட்டுக்காவே இன்னும் இருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயந்தான். அவங்களுக்கு நன்றிகள் தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.